இன்றைய வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். விளக்கம்: நான் உங்களிடத்திலிருந்து எதையும் பெற வேண்டும் என்ற ஆசை இல்லை. பவுல் அவர்களின் கொடையை ஆசைப்படவில்லை. அவர் அவர்களின் உதவியை நாடவில்லை. அவர் தேவன் தான் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவார் என்று நம்பினார். நீங்கள் செய்த நல்ல செயல்களாலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பவுலின் உண்மையான மகிழ்ச்சி அவர்கள் கொடுத்த அன்பும் உதவியும் ஒரு நன்மையாக சேர்த்து கொள்ளப்படும் என்பதில்தான். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும், நன்மை திரும்பி வரும். தேவன் அவர்களின் நம்பிக்கையை கௌரவிப்பார். கொடுக்கும்போது அது நமக்கு நன்மையாக திரும்பும். பவுல் சொல்வது, நான் பெறுவதற்காக அல்ல, ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக ஆகும். அதாவது நீங்கள் உதவியதால் நீங்கள் இழக்கவில்லை. தேவன் உங்கள் நல்ல செயல்களை கவனிக்கிறார். அவையெல்லாம் தேவனுடைய ஆசீர்வாத கணக்கில் சேர்க்கப்படுகிறது. சரியான நேரத்தில் தேவன் அதை ஆசீர்வாதமாக திரும்பி தருகிறார். பவுலின் இதயம் மக்களின் வளர்ச்சி. அவர் வேண்டியது அவர்களின் ஆவிக்குரிய வளர்ச்சி, தேவனுடைய ராஜ்யத்தில் அவருடைய ஆசீர்வாதம், அவர்கள் செய்த நன்மைகளின் பலன். சுருக்கமாக, நான் உங்கள் உதவியை பெறுவதற்காக அல்ல, நீங்கள் செய்த நன்மைக்கு தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பதற்காக நான் மகிழ்கிறேன். amen.